ஒரு குடும்ப பொண்ணு, அன்பான புருஷன், அழகான பையன், புருஷனையும் பையனையும் பார்த்துக்கிட்டு இவங்களும் ஒர்க்கிங் உமனா ஒரு குடும்பத்தை ரொம்ப அழகா நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. ஆனா அவளோட வாழ்க்கை இப்படி தலைகீழா மாறும்னு உங்க வீட்டு எங்க வீட்டு தலைகீழ இல்ல, படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவ வாழ்க்கை எப்படி புரட்டி போடப்படுகிறதுன்னு பார்த்தா உங்களுக்கே புரியும். உன்னை மறைக்கிறதுக்காக அந்த அம்மா என்ன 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 பண்ண போய் கடைசியில என்ன என்ன ஆக போகுதுங்கிறத படம் பார்த்தா புரியும். படத்தோட பேரு குரொக்கடைல். ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன கதை நினைக்கிறேன். மத்த விஷயம் என்ன ஏதுன்னு சும்மா என்ன என்னன்னு சொன்னையே தவிர என்னத்தன்னு சொல்லவே இல்லையான்னு கேக்குறீங்களா? படம் பாருங்க, என்னன்னு புரியும். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு காதல் ஜோடி ஒன்னா ஜாலியா பப்ல சரக்கு அடிச்சுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பப்லயே கடைசி வரைக்கும் இருந்திருக்கலாம். அதே போதையில கார் எடுத்து ஓட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பயாவது ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுறாங்களா? பாட்டு பாடிக்கிட்டே பக்கத்துல இருக்கிற அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இந்த பைபிள்ல வண்டி ஓட்டிட்டே போவான். எதுக்க சைக்கிள்ல வந்த ஒருத்தவரை ஆச்சி ஏத்திட்டான். ரெண்டு பேரும் பதறி போய் பின்னாடி ஓடி போய் பாக்குறாங்க. ஸ்பாட்லயே அந்த ஆளு அவுட்டுன்னு நினைக்கிறேன். சைக்கிளை ஓட்டிட்டு வந்தவர் என்ன பண்ணணும் தெரியாம அந்த பொண்ணு அப்படியே டென்ஷன் ஆகிறா. போலீஸுக்கு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்றா. கூட இருந்த பையன் போனை பிடிங்க அவன் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு, இல்ல என்ன விளையாடுறியா, ஃபுல்லா சரக்கு அடிச்சிருக்கிறேன், இப்ப வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நான் சரக்கு அடிச்சது மட்டும் தெரிஞ்சது, கூட ஆக்சிடென்ட் பண்ணிருக்கிறேன்னு தெரிஞ்சது, என்ன ஜெயில போட்டுருவாங்க, என் வாழ்க்கையே போயிடும். டிக்கில டென்ட் போடுற அந்த துணி இருக்கு போல, பாடி அதுல போட்டு தோ பக்கத்துல ஆத்தங்கரை இருக்கு, ஆத்துக்குள்ள தூக்கி போட்டுருவாங்கிறா. இவ வேண்டாங்கிறா. இல்ல வேற வழி இல்ல, எனக்காக நீ செஞ்சுதான் ஆகணும், நான் ஜெயில போகணும்னு நீ ஆசைப்படுறியா, ப்ளீஸ் ப்ளீஸ், ஒன்னும் பிரச்சனை இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி பாடி அவன் தர தரன்னு இழுத்துக்கிட்டு வரான். அந்த அம்மா சைக்கிளை தூக்கிட்டு வருது. அப்புறம் அந்த துணிக்குள்ளேயே நிறைய கல்லெல்லாம் எடுத்து போட்டுறேன். அவளையும் போட சொல்றேன், அந்த அம்மாவும் போடுது. ஏன்னா பாடி மேல மிதந்து வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக போட்டு நல்லா டைட் பண்ணி பாடியையும் சைக்கிளையும் அந்த பக்கம் தூக்கி வீசி எறிஞ்சிட்டாங்க. இந்த காதல் ஜோடி அதுக்கப்புறம் பிரிஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தா சம்பந்தமே இல்லாம ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் லேடியை காட்டுறாங்க. காரை நிப்பாட்டிட்டு நாய் ஒண்ணு குலைச்சிக்கிட்டே இருக்கும் ஒரு வீட்டுல. அசால்ட்டா நாயை கிராஸ் பண்ணி போறா, கதவை தட்டுறா. இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுமா, இன்சூரன்ஸ் சம்பந்தமா உங்ககிட்ட பேசணும்னு உள்ள வரா. இவ யாரு, எந்த வீட்டுக்கு வந்திருக்கிறா, ஒன்னும் புரியல. அந்த வீட்டம்மா கழுத்துல ஒரு காலரை மாட்டிக்கிட்டு தான் வெளியில வந்து திறந்து விட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிப்போச்சு. இப்போ அந்த காதல் ஜோடி என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, அந்த காதல் ஜோடியில பெண் புறா ஒரு நல்ல குடும்பஸ்தி ஆயிட்டா. பெரிய பெரிய ஸ்டேஜ்ல போய் எல்லாரும் முன்னாடியும் ஸ்பீச் கொடுக்கறது, காசு கொடுத்து அந்த ஸ்பீச்சை கேட்கறதுக்கு ஆட்கள் வந்துட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு நல்லா காசு பார்த்துக்கிட்டு இருக்கிறா. ஒரு பையன் இருக்கிறான், ஒரு அழகான புருஷன் இருக்கிறான், குடும்பம் குட்டின்னு நல்லா செட்டில் ஆயிட்டா. அவ ஆளை பார்த்தாலே தெரியும். இப்ப கூட பாருங்க, பிளைட்ல ஏறி தன்னோட பழைய ஊருக்கு ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறா. அறிமுகமெல்லாம் பலமா இருக்கு. அத்தனை பேர் கைத்தட்ட ஒரு அருமையான ஸ்பீச்சை கொடுத்துட்டு ஹோட்டல்ல தங்கி இருக்கிறா. அதே சமயம் பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஆண் புறா இவளை தேடி வருது, ஹோட்டலுக்கே வருது. பீர் சாப்பிட்றியான்னு பீரை ஓபன் பண்ண பார்த்தா, இல்ல இல்ல கடந்த ஒன்பது மாசமா நான் சரக்கு அடிக்கிறத நிப்பாட்டிட்டேன், திருந்தி வரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றான். சரி ஓகே ஓம் பேல் லக்குன்னு சொல்லிட்டு அவ சரக்கு அடிக்கிறா. ஆனா அவளுக்கு லிமிட் தெரியும், அடிச்சிட்டு இருக்கிறா. ஆமா ஏதோ என்ன தேடி வந்திருக்கிற இத்தனை வருஷத்துக்கு பிறகு எதை நான் மறக்கணும்னு நினைக்கிறேனோ அதுக்காக ஒண்ணு நீ வரலையே அப்படின்னு கேட்டா, அதுக்காகத்தான் வந்திருக்கிறதா இந்த ஆண் புறா சொல்றா. என்ன சொல்ற, என்ன திடீர்னு கேட்டா, இதோ இந்த நியூஸ் பேப்பர் ஆர்டிகலை ஒரு நிமிஷம் பாருன்னு சொல்லிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்ததை காட்டுறான். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சைக்கிள்ல போனவரை இவர் ஆக்சிடென்ட் பண்ணாங்கல்ல, அவரோட போட்டோ அதுல போட்டிருக்குது. இவரோட பொண்டாட்டி புருஷங்காரன் திரும்ப வருவான் வருவான்னு நம்பிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாடி கிடைக்கல, புருஷங்காரனுக்கு என்ன ஆச்சுங்கிறது தெரியாது. அதனால சரி எங்கேயோ போயிருக்கிறான் வந்துருவான்னு சொல்லிட்டு என்னென்னமோ தேடி பார்த்து ஒன்னும் முடியாம அவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு கால் வந்தா பழைய வீட்டுக்கு தானே வருவான், வீடு மாறி போனா கூட தான் புருஷங்காரனோட சேர முடியாதுன்னு சொல்லிவிட்டு இன்னும் அதே பழைய வீட்டுல தான் இருக்கிறாளாம். தான் புருஷனுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறாளாம். மறுபடியும் ஒரு கல்யாணம் காட்சி, இது எதையுமே அவ பார்க்கல போல. அவளை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் சரக்கை விட்டு திருந்துற வருவாயில நான் பண்ண பாவத்தை எல்லாம் யாருக்கெல்லாம் நான் பாவம் பண்ணிருப்பனோ அவங்க கிட்ட எல்லாம் போய் இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன் வச்சுட்டேன்னு ஓப்பனா மனசுல இருக்கிறத பேசி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டா நல்லா இருக்குங்கிறாப்ல மனநல மருத்துவர் ஏதோ சொல்லியிருப்பாரு போல. அதை இவன் சீரியஸா எடுத்துக்கிட்டு நான் பண்ணதுலேயே பெரிய பாவம் அந்த அந்த அம்மாவுக்கு நான் பண்ண பாவம் தான். புருஷங்காரனை கொன்னு தண்ணியில வீசிட்டு அவன் இருக்கானா இல்லையான்னு கூட அந்த அம்மாக்கு நான் தெரியப்படுத்தாம இருக்கிறது. வேணும்னா நான் ஒரு மொட்டை கடுதாசி போடுறேன், ஓ புருஷனுக்கு இப்படிதான் ஆச்சுன்ட்டு போடுறேன், பேரே எழுதாம ஓன் பேரையோ என் பேரையோ எழுதாம அவங்களுக்கு ஒரு மொட்டை கடுதாசி போட்டா அவங்களுக்கு ஒரு ஒரு லைஃப்ல வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சாப்புல இருக்கும்ல அப்படிங்கிறான். ஆனா இவ பதறா, எனக்கு குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, உன்ன மாதிரி நான் ஒன்னும் மொட்டையா தெரியல, எல்லாத்தையும் ரிஸ்க் எடுக்க சொல்றியா? அன்னைக்கே நான் போலீஸுக்கு கால் பண்ணுவேன்னு சொன்னேன், நீ தான் கேட்கல. இப்ப நான் ஓரளவு செட்டில் ஆன சமயத்துல இப்ப வந்து திருந்திட்டேன் வச்சிட்டேன் அப்படின்லாம் பேசினா என்ன அர்த்தம்? இதை பத்தி பேச வேண்டாம்னு எவ்வளவோ எடுத்து சொல்றா. ஆனா அவன் என்ன மன்னிச்சிரு, என்னால வாழ முடியல, இந்த கில்ட்டி ஃபீலிங்னால என்னால வாழவே முடியல, ப்ளீஸ் என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு அவங்க தர்றான். இவன் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்றா, அவன் கேட்க மாட்டேங்கிறான். இங்க இருந்தா சரிப்படாது, நான் கிளம்புறேன்னு கிளம்புவான். கிளம்புறவன அவ இல்ல இல்ல போகாத, நான் புரிஞ்சுக்கிறேன் நான் புரிஞ்சுக்கிறேன் யோசிச்சு பண்ணுவோம் அப்படின்னு போய் சொல்றா. இல்ல இல்ல நீ போய் சொல்ற, நான் கிளம்புறேன், அவன் கிளம்ப பார்ப்பான். விடலையே அவ கட்டி புடிச்சுக்கிறா. என்ன விட்ரி என்ன விட்ரின்னு சொல்றான், அவ விட மாட்டேங்கிறா. வேகமா போய் சுவத்துல ஒரு மோது மோதுவா, சுவத்துல முட்டுப்படுவான். அதுக்கப்புறம் தரையில நங்குன்னு தட்டி விழுவான். நல்லா அடிபட்டு இருக்கும் போல. கீழே விழுந்தவனோட கழுத்தை புடிச்சு நெருக்கிறா. மூக்கு வழியா அவனுக்கு ரத்தம் வருது. அவளோட தலைமுடியை புடிச்சு அவனையே அப்படியே புடிச்சு இழுக்க பாக்குறான். ஆனா இவ விடுறதுக்கு தயாரா இல்ல. கூத்த பாருங்க, ஒரு தப்ப மறைக்கிறதுக்கு அந்த ஆண் புறாவையே இந்த பெண் புறா கொன்னுடுச்சு. நேத்து வர இவன் நல்லவன், இன்னைக்கு இவ கெட்டவளாயிட்டா. நேத்து வர அவன் கெட்டவன், இன்னைக்கு அவன் நல்லவனாயிட்டான். ஒரு நல்லதுக்காக இறந்து போயிட்டான். இவ தங்கியிருந்த அந்த இடம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கண்ணாடியால செய்யப்பட்ட ரூம். எல்லா குத்தையும் பண்ணும்போது கண்ணாடி திறந்துதான் இருக்குது. சுத்தி முத்தி யாராவது பாத்துருப்பாங்களோன்னு பயந்துகிட்டே பாத்துக்கிட்டு இருக்கிறா. திரையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் மூடுறா. இந்த பக்கம் அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அம்மா அவளை காட்டுறாங்க. புருஷங்கார அவ பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு எலிய பரிசா கொண்டு வந்து கொடுத்துருக்கிறேன், பிடிக்கலையா மாத்திரவா கிஃப்ட்னு கேட்டா இல்ல இல்ல நல்லா தான் இருக்கு, குழந்தைகளுக்கு பிடிக்கும் இருக்கட்டும்னு சொல்லிடுறாங்க அந்த ஏஜென்ட் அம்மா. ஹோட்டலுக்கு எதுக்கு இருக்கிற அந்த ரோட்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அது சம்பந்தமா போலீஸ் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. நைட்டுக்கு சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டாங்க. சாப்பாடு ட்ரேல கொண்டு வந்து வச்சுட்டு சப்ளையர் போயிட்டாரு. ரூம் சர்வீஸ் போயிடுச்சு. ரூம் சர்வீஸ் வரும்போது பாடி கட்டிலுக்கு அடியில கிடக்கும், ஒளி வச்சிருப்பா போல தெரியுது. அந்த ரூம் சர்வீஸ் ஃபுட்டு ட்ரே இருக்குல்ல, அந்த ட்ரேக்காக தான் ஆர்டரே பண்ணிருப்பா. அந்த ட்ரேலையே பாடியை உள்ள வச்சு கார் பார்க்கிங் வரைக்கும் கொண்டு வந்துட்டா. அப்புறம் பாடியை கார்ல எடுத்து போட்டாச்சு. பில்டிங்கை விட்டு இப்ப ரோட்ல வண்டி போய்கிட்டு இருக்குது. நல்ல பனிக்காலம், பனி பொழிஞ்சுக்கிட்டே இருக்குது எப்ப பார்த்தாலும். ஒரு இடத்துல வண்டியை போட்டு சோகமாவே உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. போனு வைப்ரேட் ஆகுது. வீட்டுல இருந்து தான் போன் கால் போல. ஸ்பீச் எல்லாம் நல்லபடியா போச்சு, கொஞ்சம் டயர்டா இருக்கிறேன் அவ்வளவுதான், அப்புறம் பேசுவோம்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. இவ பேசிட்டு இருக்கும்போது ஆண்புறாவோட பாடி கார்ல பேக் சீட்ல தான் கிடக்குது. ராத்திரி ஷிஃப்ட் எல்லாம் முடிச்சுட்டு வேலையாட்கள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஒரு ஃபேக்டரி மாதிரி தெரியுது. அங்க வேற யாரும் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு கொதிகலன் ஒண்ணு இருக்குது. அதை திறக்கிறா ரெண்டு பக்கமும். அதுக்குள்ள இந்த ஆண் புறாவோட பாடிய வீசி எறிஞ்சிட்டா. அப்புறம் வண்டி ஓட்டிட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க. எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டாங்க. ஆனாலும் தூக்கம் இல்லாம கட்டிலேயே ஒரு மாதிரியா படுத்து கிடக்குறாங்க. பில்லு பே பண்ணும்போது ரூம் சர்வீஸுக்கு காசு, ராத்திரி ஏதோ ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்துருக்கீங்க, அதுக்கு ஒரு ஒன்பது டாலர்னு கேட்டு ரிசப்ஷனிஸ்ட் வாங்கிக்கிறாப்ல. நானா படம் பார்த்தனா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆமல்ல, பாடிய பார்சல் பண்ணும்போது வெளியில சத்தம் கேட்டக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணி சத்தமா வச்சு ராத்திரி பார்த்திருப்பாங்க. ஆ கரெக்ட் தான் கரெக்ட் தான், அதுக்கும் சேர்த்து பே பண்ணிடுறேன்னு பே பண்றான். வம்புக்குனே செய்யறாத. ஏன்னா ராத்திரி தான் ரூம்ல தான் இருந்ததாவும் ஃபுல்டா உட்காந்து படம் தான் பாத்துக்கிட்டு இருந்தாப்லயும் நாளப்புறம் பிரச்சனை வந்தா சாட்சிக்கு ஆள் வேணும்ல, அதைத்தான் ரெடி பண்றா போல தெரியுது. இவ வண்டியை ஓட்டிட்டு போகும்போது தான் அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அம்மா அந்த அம்மாவை அப்படி கிராஸ் பண்ணி போவா. அங்க இருக்கிற ஒரு சிசிடிவி கேமராவில ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. அதை அந்த ஏஜென்ட் அம்மா பாக்குறா. இவ தங்கி இருந்த ஹோட்டல்ல இருந்து கீழே அந்த ரோட்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்திருக்கும்ல, ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆன மனுஷன் இன்சூரன்ஸ் பாலிசி கிளைம் பண்ணிருப்பார் போல தெரியுது. அது சம்பந்தமா விசாரிக்க வந்திருக்காங்க. ஒன்னும் பெருசா உங்களுக்கு அடிபடல, கையில மட்டும்தான் லைட்டா எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குது. ஆனா இன்சூரன்ஸ் அமௌண்ட் ரொம்ப அதிகமாவே கிளைம் பண்றீங்களே அப்படின்னு கேக்குது அந்த ஏஜென்ட் அம்மா. அதுக்கு இவர் என்ன சொல்றாப்ல, வெளிநாடுகளுக்கு மட்டும் ஒரு நாலு நாட்டுக்கு இவன் போறதுக்கு திட்டம் இருந்ததான், பிளைட் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியிருந்தாலாம். இப்போ இந்த ஆக்சிடென்ட் இந்த எலும்புருவினால எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சுல, கூட்டி கழிச்சு பாருங்கம்மா கணக்கு சரியா வருங்கிறாரு இவர். இவ்வளவு பெரிய அமௌண்ட் நீங்க கேட்கறதுனால இந்த கேஸை பத்தி நாங்க விசாரிக்க வேண்டியது வரும். அந்த ரோட்டு பக்கம் ஒரு சிசிடிவி கேமராவை பார்த்தேன். நீங்க சொல்ற அந்த ஆக்சிடென்ட், உங்களுக்கு நடந்த இந்த ஆக்சிடென்ட் அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கணும். ஆனா அதே சமயம் அங்க இருக்கிற பசங்க ஏதோ பெயிண்ட் கீண்ட் எல்லாம் அந்த கேமரா மேல அடிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரூஃப் ஏதாவது இருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும் கிளைம நாங்க ப்ராசஸ் பண்றதுக்குங்கிறா. என்ன இடிச்சது ஒரு பீஸா டெலிவரி வண்டி, அந்த வண்டியில கேமரா இருக்கணுமே அப்படின்னு கேட்டா அந்த கேமரா ஒர்க் ஆகலையா. அதை நம்ம சாக்கா வச்சுக்கிட்டு வண்டியில இந்த மாதிரி என்னெல்லாம் வேலை செய்யலையோன்னு கூட அவங்க மேல நம்ம கேஸ் போடலாம், இன்னும் கொஞ்சம் நீங்க நஷ்ட ஈடு நிறைய வாங்கலாம்னு சொன்னதும் ஆமால்ல நல்ல ஐடியா பண்ணிடுங்க பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றான். இவங்க கிளைம் பண்ற அந்த பணம் யாரோட இன்சூரன்ஸை வச்சு அவங்க கிளைம் பண்ண போறாங்கன்னா அந்த இடிச்ச பீஸா டெலிவரி வண்டியோட இன்சூரன்ஸ்ல இருந்து கிளைம் பண்ண போறாங்க. இவங்க கிட்ட ஒரு டிவைஸ் இருக்குங்க, ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. போன வருஷம் வரைக்கும் போலீஸ்காரங்க மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருந்த இந்த டெக்னாலஜியை அடுத்து பொதுமக்கள் யார் வேணாலும் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு மக்களுக்கு மத்தியில ரிலீஸ் பண்ணிட்டாங்க போல அந்த டிவைஸை. அந்த டிவைஸ் எடுத்து நெத்தியோட சைடுல மூளையை பார்த்தாப்ல செட் பண்ணி விடுறாங்க. ஹெட்போன் எடுத்து இவ கழுத்துல சாரி இவளோட காதுல மாட்டிக்கிறா. இது என்ன பண்ணும்னா, இவங்க சொல்றாங்கல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு, அந்த ஆக்சிடென்ட் நிஜமாவே நடந்துச்சா இல்லையா, அது சம்பந்தமா ஸ்கேனை நெத்தியில மாட்டிருக்கிற இவரோட மைண்ட்ல என்னெல்லாம் ஓடுதோ அது எல்லாத்தையும் கேட்கவும் பார்க்கவும் இவளால முடியுமா. ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்னு சொல்லிட முடியாது. சம்டைம்ஸ் உங்க நீங்க பார்த்த கனவு கூட எங்களுக்கு டிஸ்பிளேல வரும். சம்டைம்ஸ் நீங்க எமோஷனலா இருந்தீங்கன்னா அந்த எமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இதுல வரும். ஆனா ஓரளவு உண்மை தன்மையை அதை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணி ரெடி ஆயிட்டு இருக்கா. இது பத்தாதுன்னு பீர் பாட்டில் ஓபன் பண்ணி கொடுக்குறா. என்னங்க இந்த டிவைஸை செக் பண்ணும்போது பீரெல்லாம் அடிக்கணுமான்னு அவன் கேட்கறான். இல்ல இல்ல அதுக்காக இல்ல, ஆக்சிடென்ட் நடந்த அந்த தெருவுல ஃபுல்லா இருக்கிறது வெறும் பப்பு ஐட்டங்களா இருக்குமா, பாரு பப்பு ஒயின் ஷாப் இதுதான் இருக்குதான். ஒரே ஆல்கஹால் ஸ்மெல் அடிக்கும், சாராய ஸ்மெல் அடிக்குமா. அந்த ஸ்மெல் உங்களுக்கு அடிச்சிச்சுன்னா ஆக்சிடென்ட் சம்பந்தப்படுற அந்த விஷயங்கள் எல்லாம், சம்பவம் நடக்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாம் உங்க மைண்ட்ல அப்படியே ரீகலெக்ட் ஆகும். அதுக்கு கொஞ்சம் இது வசதியா இருக்கும்னு ஸ்மெல் பண்ண சொல்லி கொடுப்பா. வாய்ப்பு கிடைச்சா கொஞ்சம் ஒரு மடக்கு குடிங்க, ஒன்னும் தப்பு இல்லைன்னு வேற சொல்ல இவரும் சரின்னு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு நல்லா ஸ்மெல் பண்ணிக்கோங்க, கண்ணை மூடி அந்த சம்பவத்தை நல்லா நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி டிவைஸை ஆன் பண்றா.
ஸ்கேனர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு காமி கடைக்கு போயிருக்கிறான். கடையை முடிச்சுட்டு வெளியில வரும்போது பயங்கரமா பனி பெஞ்சுக்கிட்டு இருந்ததான். ஏதோ ஒரு பாட்டு கூட பிடிச்ச பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்கன்னு ரீகலெக்ட் பண்ணுவான். அந்த பாட்டு கூட இவளுக்கு கேக்குது. எனக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்றா. ஒரு மஞ்சள் கலர் கோட்டு போட்ட ஒரு மைனா என்னை பார்த்து அப்படியே இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். அவ மூஞ்சி கூட நல்லா ரீகால் ஆகுது இவன் மெமரியில, இவளால பார்க்க முடியுது. அந்த அம்மா உதட்டுல போட்டிருந்த அந்த அடிக்கிறாப்புல போட்ட லிப்ஸ்டிக் அதை கூட இவன் நோட் பண்ணிருக்கிறான். டிஸ்பிளேல நல்லா தெரியுது. சரி பாட்டு கேட்டீங்க, பொண்ணை பார்த்தீங்க, வேற என்ன அப்படின்னு கேட்க, சரி அடுத்து ரோட கிராஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரோட்டு பக்கம் திரும்பினேன். அடுத்த செகண்ட் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்றான். அவ்வளவுதாம்மா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இது போதும், நான் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மேபி அந்த மஞ்சக்கோட்டு மைனா கிட்ட போய் விசாரிப்பாலோ என்னவோ. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம பெண்புறா வந்துருச்சு வீட்டுக்கு. கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கிறா. ஆனா அது தெரியாம அப்பாவும் பையனும் ஏதோ காமெடி பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன ஒரு மாதிரி மூடவுட்டா இருக்கிறியே, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு பெண் புறா சொல்லுது. ஒரு நாள் முழுக்க ஏதோ வேலை இருக்குதான், தனியா இருந்துருவியா, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இவ சொல்றா. நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு அப்பாவையும் பையனையும் அமுச்சு வச்சிடறா. அமுச்சு வச்சுட்டு மைண்ட் ரிலாக்ஸ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா ஒரு கொலையை பண்ணிட்டு வந்து நிக்கிறா. சரக்கு ஊத்தி சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறா. இந்த பக்கம் நம்ம ஏஜென்ட் அம்மாவோ ரோட்ல பார்த்த அந்த மஞ்சக்கோட்டு மைனாவை ஏதாவது ஒரு சோசியல் மீடியால இருப்பாளா அப்படின்னு ஃபேஸ் ஸ்கேனிங் ஆப்ஷனை வச்சு தேடி பாக்குறா. பார்த்தா டேட்டா பேஸ்ல அவ வீட்டு அட்ரஸ் உட்பட எல்லாம் தெரிஞ்சிருச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் ஆகல. ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை அமுக்கி பார்த்து அப்புறம் வண்டியை எடுத்துருச்சு. வண்டியை ஓட்டிட்டு கிளம்புறாங்க. அந்த அம்மாவை பார்த்துட்டு இந்த மாதிரி இன்சூரன்ஸ் மேட்டர் சம்பந்தமா வந்திருக்கிறோம், அன்னைக்கு நீங்க பார்த்த காட்சிகளை மட்டும் நாங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம்னு கேட்க இவங்களும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஸ்கேனிங் டிவைஸ் எல்லாம் செட் பண்ணி இவ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. பார்க்க கேட்க ஆரம்பிக்கிறா. இவங்க மைண்டையும் செட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக அந்த பீர் பாட்டில ஓபன் பண்ணி ஸ்மெல் பண்ணுங்கன்னு கொடுக்குறா. அப்புறம் அந்த அடிபட்டவங்கிட்ட இருந்து ஒரு பாட்டு கிடைச்சதுல அந்த பாட்டை ப்ளே பண்ணி விட்டதும் ஆஹா இதே பாட்டு அன்னைக்கு ரோட்ல ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க, அப்படியே எனக்கு அந்த மெமரி எல்லாம் நேத்து நடந்தாப்புல இருக்குன்னு சொன்னதும் எவ்வளவுக்கு நீங்க அதை பத்தி கரெக்டா அக்யூரேட்டா நினைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது, அதை நினைச்சு பாருங்க, கண்ணை மூடுங்கன்னு சொல்லி நினைக்க சொல்றா. நடந்த சம்பவத்தை இவன் அந்த ரோட்டு பக்கம் நடந்து போய்கிட்டு இருந்தாலாம். சும்மா விண்டோ ஷாப்பிங் கடை எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்தாலாம். எதுக்கு ஒருத்தர் நடந்து வந்தார். அது பாக்குறதுக்கு சுமாரா நல்லா தான் இருந்தாரு. அவரை கிராஸ் பண்ணி போனேன். அப்பதான் எதுக்கு ஒரு பீஸா வண்டி வந்துச்சு அப்படின்னு சொன்னதும் அந்த பீஸா வண்டி ஃபாஸ்டா வந்துச்சா ஸ்லோவா வந்துச்சா உங்களால சொல்ல முடியுமான்னு கேட்டா என்னால சொல்ல முடியலங்கிறாங்க. சரி நினைச்சு பாருங்கன்னு சொல்ல இவன் நினைச்சு பாக்குறா. டிஸ்பிளேல அந்த வண்டி வேகமா இருக்க வருது. வண்டியோட வேகத்தை டிஸ்பிளேலயே காட்டும் போல. ஆனா நல்ல ரெக்கார்டா இருந்தா காட்டும், அரகரையா தான் ரெக்கார்டா இருக்குது. அதனால அந்த வண்டி ஸ்பீடா வந்துச்சா இல்லையா, ஓவர் ஸ்பீட்ல வந்துச்சா இல்லையாங்கிறத இவங்களால இந்த இடத்துல ப்ரூவ் பண்ண முடியல. இடிச்சதுக்கு பிறகு அந்த ஆளு கீழே விழுந்து ஆ என் கையே அப்படின்னு கத்துறது ரெக்கார்டா இருக்கு. அப்ப ஒரு கார் அங்க நிக்கும். ஆக்சிடென்ட் அப்போ சடன் பிரேக் போட்டு ஒரு வண்டி நிக்கும். அந்த வண்டியோட ஃப்ரண்ட் கண்ணாடியில ஒரு டிஸ்பிளே தெரியுதுங்க. பிளாஷ் லைட் மாதிரி பளிச்சுன்னு அடிக்குது. அந்த லைட் எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னு கேட்க இருக்க இருந்த பில்டிங்ல ஒரு பல் டாக்டர் இருக்கிறாராம், அங்க இருந்து வந்த பிளாஷா இருக்கலாம்னு இவ சொல்றா. அந்த பக்கம் ஏதோ ஒரு நினைப்போடையே இருக்கிறாங்க நம்ம பெண்புறா. அப்புறம் தான் ஒரு மேட்டர் ஞாபகம் வருது. கார்ல பின்னாடி பாடியை வச்சிருந்தோமே அதை கிளீன் பண்ணணுமேனு சொல்லிட்டு ஓடியாந்து நல்லா ப்ளீச்சிங் அடிச்சு நீட்டா தொடச்சு விடுறாங்க பேக் சீட்டை கார்ல. அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு ஏஜென்ட் அம்மா வந்தாச்சு. அந்த டென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஏதோ ஒரு பிளாஷ் வந்தது இல்ல, அதனால அந்த டாக்டர் ஏதாவது பார்த்திருக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி பல் டாக்டரோட மெமரியை ஸ்கேன் பண்ணி பாக்குறா இவ. தேவையில்லாத குப்பையெல்லாம் மைண்ட்ல இருக்குமே, அதையெல்லாம் நீங்க பார்க்கணுமான்னு கேட்டா, இதெல்லாம் நிறைய பார்த்துட்டேன் சார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், எனக்கு தேவையான மேட்டரை மட்டும் நான் ரெக்கார்ட் பண்ணிப்பேன், என்ன நடந்துச்சுன்னு ஞாபகப்படுத்தி பாருங்கன்னு சொல்ல ஒரு பேஷண்டோட பல்ல அவர் செக் பண்ணிட்டு இருக்கிறார். அப்புறம் பேஷண்ட் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு பிளாட்ல யாரோ ஒரு ஆள் குளிச்சுட்டு வெளியில வந்திருப்பாங்க போல, ஆள் இப்படி ஓப்பனா தெரியுறானேன்னு சரி போட்டோ எடுப்போமேனு இவன் போட்டோ எடுக்க பார்த்துருக்கான். அப்பதான் அந்த பிளாஷ் அடிச்சிருக்குது. அப்புறம் இன்னொரு ரூம்ல ஒரு அம்மா ஸ்கிரீனை மூடும்போது பார்த்ததா சொல்றாரு. அதுதான் நம்ம பெண்புறா. அப்புறம் ரோட்ல நடந்த அந்த ஆக்சிடென்ட்டை பாக்குறாரு. பை the time ஆக்சிடென்டே நடந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சிடென்ட் பத்திய டீட்டெயில இந்த பல் டாக்டர் மூலமாவும் இவளால கண்டுபிடிக்க முடியல. இப்ப இவ சந்தேகம் என்னன்னா, ஒரு கால் நம்ம பெண்புறா அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்திருப்பாளோ, அவளோட மெமரியை ஸ்கேன் பண்ணா நல்லா இருக்குமேனு ஹோட்டலுக்கு தேடி வந்திருக்கிறா. ஹோட்டலுக்கு வந்து அந்த பால்கனியை காமிச்சு இது ரூம் நம்பர் முன்னூத்தி நாலு, அங்க தங்குன அந்த லேடி யாரு என்னன்றதை விசாரிக்கிறாங்க. போட்டோவை காமிச்சு, நீங்க போலீஸா? போலீஸா இருந்தா நாங்க டீடைல் கொடுப்போம், இல்லைன்னா நீங்க ப்ராப்பரா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க பர்மிஷனோட வாங்க டீடைல் கொடுக்குறோன்னு ரிசப்ஷனிஸ்ட் சொல்றாப்ல, ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்ட். அதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு வாரம் ஆகுமப்பா அப்படின்னு இந்த அம்மா சொன்னா, நாங்க என்னங்க பண்ண முடியும், ஏதாவது ஏட்டிக்கு புட்டி ஆச்சுன்னா என் வேலை போயிடும்னு இவன் பயப்படுறான். பாருங்க, உங்க கிளைண்டோட பேரோ அவங்க பிரச்சனையோ எதுவுமே வராது. எனக்கு தேவை ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அந்த ஆக்சிடென்ட் இவங்க பார்த்திருந்தாங்கன்னா அந்த மெமரியை ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளவுதான், பயப்பட வேண்டாம். நேற்று சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கு அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்ல, அந்த டைமா அந்த டைம்ல இவங்க ஜன்னல்ல மித்த விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாரு ரிசப்ஷனிஸ்ட். ராத்திரி அந்த நேரத்துல அவங்க படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒன்பது டாலருக்கு ரெண்டல் எடுத்து ஒரு படத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபுல்லா பிஸியா இருந்தாங்க. அவங்க ரோட்ல நடந்த ஆக்சிடென்ட்டை பார்க்க வாய்ப்பே இல்லை, புரிஞ்சுக்கங்கன்னு ரிசப்ஷனிஸ்ட் சொல்றேன். இவ ஏதோ அங்க யாரையோ கூட்டிட்டு வந்துட்டு ஜாலியா இருந்தாப்புல இவர் நினைக்கிறார். அதை இங்க சொல்ல, அப்படியா சரி அப்ப நான் நேரத்தை வீணடிக்க விரும்பலன்னு ஏஜென்ட் அம்மாவும் வீட்டுக்கு கிளம்பி வந்துருச்சு. ஆனாலும் வீட்டுல நம்ம பெண்புறாவோட போட்டோ வச்சு ஸ்கேனிங்ல அவளோட வீட்டு அட்ரஸோ அவளோட மூஞ்சியோ ஏதாவது மேட்ச் ஆகுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறா. கேஸ் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு விசாரிச்சா ஒன்னத்தையும் ப்ரூவ் பண்ண முடியல. யாரோட மெமரிலையும் அந்த வேனு ஓவர் ஸ்பீட்ல வந்துச்சா இல்லையாங்கிறது இல்ல. கரெக்டா மோதும் போது யாரும் பார்க்கவும் இல்ல. கடைசியில லீடு இங்க வந்து தான் நிக்குது. ஆ இதோ மூஞ்சி ஸ்கேன் ஆகி வந்து நின்னுச்சே. இந்த பெண்புறாவோட பேரு மியா நோலனா. இவ மெமரியை செக் பண்ணி பார்த்தா அந்த ஆக்சிடென்ட் மேட்டர் மேபி அவ மெமரியில இருந்திருக்கலாம். இவகிட்ட கேட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்றா. கேட்டா ஸ்கேனிங்க்கு ஒத்துப்பாங்களா அப்படின்னு கேட்க டவுட் தான். ஏன்னா அந்த நேரத்துல இவ என்னதையோ ஏதோ ஒரு படத்தை ஒன்பது டாலருக்கு வாங்கி பார்த்திருக்கிறா. ரிசப்ஷனிஸ்ட் சொன்ன என்னத்தை பார்த்தாலோ தெரியல, அதனால ஸ்கேனிங்க்கு அவ ஒத்துக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஏஜென்ட் அம்மா. அவ வீட்டு அட்ரஸ் உட்பட இவளுக்கு கிடைச்சிருச்சு. இங்க இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது மைல் தூரத்துல இருக்கான். இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த கேஸை முடிச்சு கொடுத்தா போனஸ் கிடைக்குமா இவளுக்கு? பிள்ளைங்களை பாத்துக்கோ, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு இவ அந்த ஸ்கேனிங் டிவைஸோட இங்க இருந்து கிளம்புறா. இந்த பக்கம் நம்ம பெண்புறாவை காமிச்சா நினப்பு ஃபுல்லா அந்த ஆண்புறாவை இவ போட்டு தள்ளனா இல்லையா அதுலயே இருக்குது. அவன் ஒரு பேப்பர் கிளிப்பை போட்டு போயிருப்பான்ல, அந்த பேப்பர் கிளிப்பும் இங்கதான் இருக்குது. ஏஜென்ட் அம்மா பெண்புறாவோட வீட்டை தேடி புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறா கார்ல. அந்த நியூஸ் பேப்பர் கிளிப்பையே தீயில போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அம்மா. பெண்புறா காலிங் பெல் அடிக்கிற சத்தம். யாரு? நம்ம ஏஜென்ட் தான் வந்திருக்குது. இன்சூரன்ஸ் ஆபீஸ்ல இருந்து வரேன்னு சொன்னதும் எல்லா இன்சூரன்ஸ் இருக்கு, எங்களுக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்லும் போது இல்ல இல்ல நான் எதையும் விற்க வரல, ஒரு ஆக்சிடென்ட ஒரு ரோடு ஆக்சிடென்ட நீங்க பாத்திருக்க வாய்ப்பு இருக்கு, அது சம்பந்தமா விசாரிக்க வந்ததா சொல்றா. இல்லம்மா நேத்து நடந்த ஆக்சிடென்ட் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. ஒரு பீஸா டெலிவரி வண்டி நேத்து ஒரு ஆளை இடிச்சிருச்சே, கையில அடிபட்டதே, நீங்க கூட அப்போ ஒரு ஹோட்டல்ல மாடியில இருந்து பால்கனில இருந்து பாத்தீங்களே அப்படின்னு கேக்குறா. ஆமா ஆமா கரெக்ட் தான் அப்படிங்கிறாங்க. அந்த ஆக்சிடென்ட் என்ன நினைச்சு ஞாபகம் இருக்கான்னு கேட்டா, ஆமா ஒருத்தன் ரோட கிராஸ் பண்ண போதான் ஒரு பீஸா வண்டி வந்து அவனை இடிச்சிருச்சு, நான் பார்த்தேங்கிறாங்க. அது சம்பந்தமா கேள்வி கேட்கணும், ரொம்ப நேரம் இல்ல, ஃபியூ மினிட்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேட்க அவ ஒத்துக்கல. இந்த நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு, ஏதாவது ஒரு கேஸ்ல நீங்க சாட்சியா இருக்கிற பட்சத்துல நீங்க சாட்சி சொல்லியே ஆகணும். நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு கொலையை பார்த்தா கூட சாட்சி சொல்ல வரமாட்டேன் அப்படின்னுவாங்க. அப்படியெல்லாம் சொன்னா அங்க தண்டனையே கொடுப்பாங்களாம். சாட்சி கம்பல்சரியா போயாகணும், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும், கோர்ட்ல நின்னாகணும். நீங்க இப்ப ஒத்துழைக்கலைன்னா நான் போலீஸ் கிட்ட சொல்ல வேண்டி வரும், போலீஸ் அப்புறம் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க, அப்புறம் நீங்க மறுபடியும் எனக்கு சாட்சியா நீங்க சொல்ல வேண்டியது வரும் அப்படின்னு சொல்றா. அவ்வளவு தூரம் போக வேண்டாமே அப்படின்னு ஏஜென்ட் அம்மா சொல்ல சரி வாங்கன்னு உள்ள அலோவ் பண்றாங்க நம்ம பெண்புறா. இந்த ஸ்கேனர் என்ன பண்ணும் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. இந்த ஸ்கேனர் எடுத்து உங்க நெத்தி பொட்டில் வச்சிட்டோம்னா, நெத்திக்கு சைடில் வச்சிட்டோம்னா என்ன நடந்துங்கிறத என்னால பார்க்க முடியும், கேட்க முடியுங்கிறாங்க. இல்ல இல்ல இதெல்லாம் வேண்டாம், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் பார்த்ததை சாட்சியா நேர்ல சொல்றேன் அப்படிங்கிறாங்க. ஸ்கேனிங்க்கு ஒத்துக்கல. வண்டி வந்துச்சு, இவர் குறுக்க போனாரு, இடிச்சிச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு, அப்புறம் மக்கள் எல்லாம் கூண்டாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஓகே, ஆனா அந்த வேனை எவ்வளவு வேகத்துல வந்ததுன்னு உங்களால சொல்ல முடியுமான்னு கேட்டா தெரியாதுங்கிறாங்க. சி அதுதான் சம்டைம்ஸ் உங்க கண்ணு கணிக்கிறத கூட உங்க மூளை கணிக்கிறத கூட தப்பா இருக்கலாம். ஆனா எங்க ஸ்கேனர் வந்து தப்பு பண்ணதே இல்லை. அந்த வேனை எவ்வளவு வேகத்துல வந்ததுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்றோம், ஸ்கேன் பண்ணிக்கிறேனே அப்படின்னு ஏஜென்ட் அம்மா கேட்குது. இதை பயன்படுத்துறதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வேணா கூட நீங்க படிச்சு பாருங்கன்னு கொடுக்குறா. அந்த ஹோட்டல் ரூம்ல நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. அந்த ஹோட்டல் ரூம்ல நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, என்னத்தை பாத்தீங்க, இதெல்லாம் நான் கேட்க போறது இல்ல. அதை பத்தி நீங்க என்கிட்ட பேச போறதும் இல்ல. ஆக்சிடென்ட் பத்தி மட்டும் தான் நான் கேட்க போறேன், அதை மட்டும் தான் நீங்க சொல்ல போறீங்க, சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேனிங்க்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. காஃபி டீ ஏதாவது வேணுமான்னு கேட்டா காஃபி வேணும்னு சொன்னதும் காஃபி போட பெண்புறா போயிடுச்சு. என்ன பண்ணணும் தெரியாம முழிக்கிறா. எதுக்கு பார்த்தா கிச்சன் டேபிள்ல விதவிதமா கத்தி இருக்குது. பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பாத்ரூம் பக்கம் போயிட்டு இவங்க நிறைய ஸ்டேஜ்ல ஸ்பீச் கொடுத்துருக்காங்கல்ல, என்ன தேவையோ அதை மட்டும் பேசி பழகினவங்க. சோ இவ பண்ண அந்த கொலையை மறைச்சு ஹோட்டல் ரூம்ல இருந்தேன், சாப்பிட்டேன், ஒன்பது டாலருக்கு ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்தேன், அப்புறம் அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்தேன், இதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்னு ஃபோக்கஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறா. கரெக்டா இதை மட்டும் நம்ம ஸ்கேனிங்ல காட்டணும், மித்த விஷயத்தை பத்தி திங்க் பண்ணக்கூடாது. இப்படி எல்லாம் மைண்டை ரெடி பண்ணி வச்சுட்டு போய் உட்காடுறாங்க. நெத்திக்கு சைட்ல ஸ்கேனிங்கை மாட்டியாச்சு. பீர் பாட்டில கொடுத்து கொஞ்சம் ஸ்மெல் பண்ணி பாத்துக்கங்கன்னு சொல்லியாச்சு. அந்த ரோட்ல ஒன்ன ஒரு பாட்டு, அந்த பாட்டையும் போட்டு விட்டாச்சு. கண்ணை முடுங்கன்னு சொன்னதும் அவ கண்ணை மூடிட்டா. ஹோட்டல் ரூம்ல இருந்து ஆரம்பிப்போம், என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்க ரூம் சர்வீஸ் கிட்ட சாப்பாடு ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு டிஸ்பிளேல வருது. அதுக்கப்புறம் ஒன்பது டாலருக்கு படம் பார்த்தேன்னு சொல்லும்போது படத்தோட போஸ்டர் எல்லாம் வருது. ஆக்சிடென்ட் பத்தி மட்டும் யோசிங்களேன் அப்படின்னு ஏஜென்ட் அம்மா சொல்ல பெண்புறாவும் ஆக்சிடென்ட் பத்தி யோசிக்கிறாங்க. வேன் வந்து இடிக்குது, பீஸா வேனு, பொத்துன்னு அவன் கீழே விழுகிறான், கையில் அடிபடுது. இதுவும் டிஸ்பிளேல தெரியுது. ஆனா அவங்க மைண்டு அவங்க பண்ண அந்த கொலையை நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணால சைக்கிள்ல போன ஒருத்தனை இடிச்சிருவாங்கல்ல, அப்புறம் பாடியை தூக்கி கடல்ல போடுவாங்கல்ல, அதை பத்தி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அது எல்லாம் ஸ்கேனிங்ல ரெக்கார்ட் ஆயிடுச்சு. டப்புன்னு டிஸ்பிளேய மூடிடுறாங்க. ஏன்னா நடந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னு தெரிஞ்சா இவ உசுருக்கு ஆபத்து. அதனால எதையுமே பார்க்காத மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணிட்டு நல்லபடியா முடிஞ்சிருச்சுங்க, எனக்கு தேவையானது வந்துருச்சு, நான் கிளம்புறேன்னு கிளம்புறா. அந்த ஸ்கேனர் எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேனிங் எடுத்துக்கிறாங்க. வேக வேகமா இருந்து கிளம்புறாங்க. அப்புறம் இல்ல சில சமயம் நம்ம கனவு காண்றது கூட உங்களுக்கு டிஸ்பிளேல வரும்ல, அந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத ஐட்டங்கள் வந்தா அதை பத்திலாம் நீங்க கண்டுக்காதீங்க, என்ன புரியுதுல அப்படின்னு பின்னாடியே வரா. அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, நான் பாத்துக்கிறேன் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இவ கார்ல ஏறதுலயே குறியா இருக்கிறா. காருக்குள்ள ஏறிட்டா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தா இவ வண்டி தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுதுல, வண்டி ஸ்டார்ட் ஆகல. கல் எடுத்து கார் கண்ணாடியை நங்கு நங்குன்னு அடிச்சு உடைக்க ஆரம்பிக்கிறா. அடுத்த செகண்ட் பார்த்தா வாயை கட்டி இவங்க வீட்லயே கீழே பெண்புறா அடைச்சு வச்சிருச்சு. இவங்க வீடு மாதிரி தெரியலையே, ஏதோ ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்கா, வாயை கட்டி போட்டு வச்சிருக்கா. என்ன மன்னிச்சிரு, எனக்கு ஒரு வழி தெரியல என்ன அந்த பெண்புறா சொல்லுது. கொஞ்சம் பேனிக் ஆயிட்டேன், என்னென்னமோ நடந்து போச்சுன்னு ஏஜென்ட் அம்மா சொல்றாங்க. தலையில ஓங்கி அடிச்சுனா வலிக்குதா அப்படின்னு கேக்குறா. இல்லன்னு இந்த அம்மா தலையாட்டுது. அடுத்து உன்னை வச்சு என்ன பண்ண போறேன்னு ஒன்னும் புரியலையேன்னு குழம்பிட்டு இருக்குது பெண்புறா. உன்னை என்னால அப்படியே விட முடியாது, யார்ட்டையா ஏதாவது சொல்லிடுவேன், உன்னை விட முடியாதுன்னு சொல்லும்போது இல்ல இல்ல நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு வாய் கட்டப்பட்ட நிலைமையிலையும் ஏஜென்ட் அம்மா புலம்புது. வாயில போட்டிருக்கிற அந்த துணியை நான் எடுக்கிறேன், கத்த மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுன்னு கேட்க இவளும் கத்த மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணுவா. அதுக்கப்புறம் வாயில இருக்கிற அந்த துணியை எடுத்து வர்றாங்க இவங்க. நான் அவங்கள பத்தி பேச மாட்டேன், அந்த ஸ்கேனிங்ல வந்த ஃபுட்டேஜை கூட நான் டெலிட் பண்ணிடுறேன், எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன், என்ன உயிரோட மட்டும் விட்டா போதும்னு கெஞ்சுறாங்க. உன்னை நம்பணும்னு எனக்கு ஆசையா தான் இருக்குது, ஆனா அப்படிங்கிறா அவ. இந்த தொழிலை நான் பல வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன், ஸ்கேனிங்ல இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்களை நான் பார்த்திருக்கிறேன், எதை பத்தியும் நான் வெளியில சொன்னதே இல்லை தெரியுமா, நான் சொல்லவும் கூடாது, அதுதான் சட்டம் அப்படின்னு வேற சொல்றா. இது சர்ச்சில் ஃபாதிரியார்கிட்ட நீங்க கன்ஃபஸ் பண்ணுவீங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி. அதை வெளியில சொல்லக்கூடாது, சொல்றது சட்டப்படி குற்றம் தெரியுமா, அதனால நான் சொல்ல வாய்ப்பே இல்ல, என்ன நம்புன்னு எடுத்து சொல்றா எவ்வளவோ. ஆனா இதெல்லாம் பொய் தானே அப்படின்னு இவ கேக்குறா பெண்புறா. சரி நீங்க வர்ற என்ன விசாரிக்க போறாங்கிற மேட்ரு யார்ட்டையாவது சொல்லிட்டு வந்தையா அப்படின்னு விசாரிக்கிறா பெண்புறா. சொல்லிட்டு தான் வந்திருப்பா. யாருக்கிட்ட? தான் புருஷன்கிட்ட. இப்ப எஸ்ன்னு சொன்னா புருஷனை கொல்றதுக்கு அவ கிளம்பிடுவா. அதனால யோசிச்சு பார்த்துட்டு டக்குன்னு நோ சொல்றா, நான் யார்ட்டையும் சொல்லலங்கிறா. இல்ல நீ போய் சொல்ற, என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்கிறாங்க நம்ம பெண்புறா. நீ போய் சொல்றேன்னு மறுபடியும் துணி எடுத்து வாயில மாட்டி விட்டுட்டாங்க. இவ எடுத்துட்டு வந்த அதே ஸ்கேனிங் டிவைஸ் எடுத்து இவளோட நெத்தியோட சைடுல மாட்டி இவ மைண்ட்ல ஓடுறத இப்ப நம்ம பெண்புறா ஸ்கேன் பண்ண போறாங்க, கேட்க போறாங்க. என்ன பார்க்க வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, திங்க் பண்ணி பாரு அப்படின்னு கேட்க அவ திங்க் பண்ண மாட்டேன்னுவா. இருந்தாலும் மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாதுல, எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் மைண்டு ஃபர்ஸ்ட் யோசிக்கும். ஒரு பேச்சுக்கு இப்ப நீங்க உங்க காதலனோட இல்ல உங்க காதலியுடைய முகத்தை நினைச்சு பார்க்காதீங்கன்னு சொல்லுவேன். ஆனா அடுத்த செகண்ட் உங்க மைண்டு நினைச்சு பார்க்கும். இப்ப அவங்க மைண்ட் அவங்க மூஞ்சி உங்க கண்ணு முன்னாடி வந்து போச்சா, கிட்டத்தட்ட அப்படித்தான் இங்கேயும் ஸ்கேனிங்ல எதை மறைக்கணும்னு நினைக்கிறாளோ எல்லாம் இங்க இப்ப டிஸ்பிளேல வரப்போகுது. புருஷங்கார மூஞ்சி வந்துருச்சு, அவளை தான் பார்க்க போறேன் விசாரிக்க போறேன்னு எல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருப்பா புருஷங்கிட்ட. அடுத்து புருஷங்காரனை போடுறதுக்கு கிளம்புவாளோ என்ன தெரியல. கையில ஒரு பெரிய கட்டை எடுத்துக்கிட்டு என்ன மன்னிச்சிரு வேற வழியிலன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறா. இந்தம்மா கதறி கதறி அழுகுது. கண்ணை மூடிக்கிறியா ப்ளீஸ் அப்படின்னு கேக்குறாங்க பெண்புறா. இவங்க இஸ்லாம் ஒண்ணு போல சாகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு தடவை ப்ரே பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சதக்கு சதக்குன்னு சத்தம் மட்டும் தான் வெளியில கேக்குது. அடிச்சு போட்டு அழுதுகிட்டே வெளியில வரா போல தெரியுது. பண்றது கொலை, வெளியில வந்து அழுதா மட்டும் சரியா போயிடுமா என்ன? அந்த ஏஜென்ட் அம்மாவோட கார்ல அட்ரஸ மேப்ல எல்லாம் ஸ்கேன் பண்ணிருப்பாங்கல்ல, அது எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டு அவளோட வீட்டுக்கு மேப் அங்க போயிருக்கும். ஹோம்னு போட்டு இப்பெல்லாம் கார்ல மேப்பை நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஹோமுக்கு போட்டு கார் எடுத்துட்டு அங்க வீட்டுக்கு போறா. இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டோட புருஷனை பாக்குறதுக்காக அந்த அம்மாவோட வீட்டுக்கே போறா. ஒரு தப்ப மறைக்கிறதுக்காக எத்தனை கொலைங்க. முந்தானத்து வரைக்கும் நல்லவ, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு சாட்சியா தான் இருந்தா. அந்த ஒரு குத்தத்தை மறைக்கிறதுக்காக ரெண்டு கொலை பண்ணிட்டு மூணாவது கொலை பண்றதுக்காக கையில சுத்தியல் எடுத்துட்டு அந்த வீட்டுக்கே போயிட்டா. ஓட்டிட்டு வந்திருக்கிற காரு அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டோட காருங்கிறதுனால காரை வச்சு இவளை ட்ரேஸ் பண்ண முடியாது. வீட்டுக்குள்ள சத்தம் இல்லாம அப்படியே சுத்தியல் எடுத்துட்டு வந்தாச்சு. சோஃபால உட்காந்துருப்பான். பின்னாடி இருந்து அப்படியே ஒரு போடு போட்டுடலான்னு பார்த்தா எந்திரிச்சு வேற ரூமுக்கு போயிட்டான். காலடி சத்தம் கூட கேட்காத ரேஞ்சுக்கு அப்படியே ரொம்ப மெதுவா அவனை ஃபாலோ பண்ணி இவங்க வராங்க. புருஷங்கார அப்பதான் பாத் டப்ல குளிக்கிறதுக்காக தண்ணியை விட்டுட்டு அப்படியே உள்ள போய் படுக்கிறார். சத்தம் போடாம பாத்ரூம்குள்ளேயே நுழைஞ்சிட்டா. தலையில வந்து அடிக்க போற சமயம் மொபைல் வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு அடி, ஒரு ரெண்டு அடியில ஆளு அவுட்டு. சுத்தில கீழே போட்டுட்டு கொலை பண்ணிட்டோமேனு அழுகிறா. கையை காலை எல்லா பக்கமும் க்ளோஸ் போட்டிருக்கிறா. கொஞ்ச நேரம் அழுதுட்டு ஒண்ணும் நடக்காதபடி அந்த வீட்டை கடந்து போகலான்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பா பாருங்க. அப்பதான் வீட்டுக்குள்ள இருந்து குழந்தை அழுகிற சத்தம் கேட்கும். அம்மா அப்பான்னு குழந்தை உள்ள இருந்து கத்திக்கிட்டு இருக்குது. அம்மா அப்பான்னு கத்திக்கிட்டு இருக்குது. அம்மாவையும் கொன்னுட்டா, அப்பாவையும் கொன்னுட்டா. இப்ப இவ இங்க இருந்து அமைதியா கடந்து போனா இந்த குழந்தையும் செத்து போயிடும். அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, நாலஞ்சு நாள் பட்னியா கிடந்து அந்த குழந்தையும் செத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நினைச்சாலோ டப்புன்னு வீட்டுக்குள்ள வந்து அந்த குழந்தைய பாத்துக்கிட்டு இருக்கிறா. குழந்தையும் போட்டுருவாளா இல்ல குழந்தை பாவமேனு எடுத்து கொண்டு போய் வளர்க்க போறாளா தெரியல. அந்த குழந்தைய இவ என்ன பண்ணான்னு இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா வேலைக்கு வழக்கம் போல கிளம்பிட்டா. வேலையை முடிச்சுட்டு பையன் ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறான் தெரியுது. பையனோட பர்ஃபார்மன்ஸை பாக்குறதுக்காக வந்திருக்கிறா. பையன் அழகா பாட்டு பாடுறான், கச்சேரி பண்றான். அதை இந்த அம்மா பார்த்து ரசிக்கிறாங்க. இப்படி குழந்தைங்க பர்ஃபார்மன்ஸ்ன்றதை பார்க்க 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 அவ கண்ணுல இருந்து கண்ணீரா ஊத்திக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வீட்டுல போலீஸ்காரங்க ரவுண்டு கட்டியிருக்காங்க. வீட்டுல ரெண்டு சடலம் கிடைச்சிருக்கு. ரேடியோல இதெல்லாம் பேசுறது கேக்குது வாக்கி டாக்கில. ஒரே வீட்டுல ரெண்டு சடலம் கிடைச்சிருக்கு. ஒன்னு அப்பா வயசுல ஒருத்தர், இன்னொன்னு ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும் போதுதான் குழந்தைய கூட இவ விட்டு வைக்கல, கொன்னுட்டாங்கிற அந்த உண்மை தெரிய வருது. குழந்தைய கூட கொல்லுவாங்களா அப்படின்னு போலீஸுக்கு பயங்கர கோவம் வருது. இப்ப நீங்க யோசிக்கலாம், ஏன் குழந்தைய போய் அவ கொல்லணும் அப்படின்னு. இவங்க கிட்ட தான் அந்த ஸ்கேனருங்கிற டெக்னாலஜி வந்துருச்சுல்ல. யாரோட நெத்தியிலயோ சைட்லயும் அந்த ஸ்கேனரை மாட்டிட்டோம்னா அவங்க கடைசியா பார்த்த காட்சிகள் எல்லாம் அப்படியே வந்து போகும். அதுல கூட மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லி விவரமா அவ குழந்தையவே கொன்னு இருக்கிறா. ஆனா அவளுக்கு தெரியாது, இந்த குழந்தை பிறக்கும் போதே பார்வை இல்லாம குழந்தை பிறந்திருக்குது. தேவையில்லாம தான் இந்த குழந்தைய அடிச்சு கொன்னு இருக்கிறா அந்த பாவி. அங்க கிஃப்டா ஒரு எலிய கொடுத்திருப்பார்ல புருஷங்காரன், அந்த எலி மட்டும்தான் அந்த வீட்டுல இப்போ உசுரோட இருக்கிற ஒரே ஜீவன். இப்போ அந்த எலி பார்த்திருக்குமா இல்லையா? அந்த எலியோட நெத்தி சைட்லயும் ஸ்கேனிங்க மாட்டி அது மெமரியில என்ன ஓடுச்சுங்கிறத இவங்களால பார்க்க முடியுமா இல்லையா? அந்த எலியை இவ கவனிக்கல. எலியை ஸ்கேன் பண்ணதுல இவ மூஞ்சி அப்பட்டமா ரெக்கார்ட் ஆயிருக்கு. போலீஸ் ஸ்கூலுக்கே வந்து ரவுண்டு கட்டிட்டாங்க. இவ பையன் நல்லா பாடிட்டான்னு கை தட்டிக்கிட்டு இருப்பா. யாரோ ஒருத்தி நீங்க தேடி வந்தாலும் அவங்க தானே கை காட்டுறாங்க. அவ்வளவுதான். போலீஸ் கிட்ட இவ மாட்டிக்கிட்டாங்கிறத மட்டும் காட்டி படத்தை இந்த இடத்துல டைரக்டர் முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு சீனை எக்ஸ்ட்ரா காமிச்சிருக்கலாம். இவளுக்கு எப்படியெல்லாம் விதவிதமா தண்டனை கிடைச்சது, பொதுமக்கள் மத்தியிலையும் சரி சட்டப்பூர்வமா சரி, இவ எப்படி செத்தா, இவளுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா தகும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு காட்டல. அந்த வேலையை நாம செய்வோம். நீங்க சொல்லுங்க, இவளுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா தகும்? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கிரியேட்டிவிட்டிய அதுல காட்டுங்க. பிடித்த கமெண்ட் பின் செய்யப்படும். வேற ஒரு நல்ல படத்துல மறுபடியும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்க.